இந்த பாட்டிக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது எப்ப பார்த்தாலும் கறவை திறந்து போட்டுட்டு எங்கதான் ஊருக்கு போகுதோ நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க நான் இங்க உள்ள என்ன பார்த்தேன் ஏது பார்த்தேங்கறத வெளிய யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் ஓகே ஷட் அப் நீங்க ஒரு மனசாட்சி இருக்கிற ஆம்பளையா இருந்தா நான் கதவை தாப்பா போடும்போதே பேசிருக்கணும் இல்ல நான் சாரி அவுக்கும் போதாவது பேசிக்கணும் அட்லீஸ்ட் ஜாக்கெட்டை கட்டும் போதாவது பேசிருக்கணும் ஆனா நான் பிராவ கட்டற வரைக்கும் உங்களுக்கு பேசணும்ங்கற உணர்ச்சியே வரல இல்ல நோ நோ நான் நீங்க ஜாக்கெட் கழட்டும் போதே நான் சத்தம் போட்டேன் பாருங்க இன்ன ஜாக்கெட்டே கட்டல இப்ப இவ்வளவு பேசுறீங்க

அஞ்சு மணிக்கு ஆபீஸ் முடியுது பதினோரு மணி வரைக்கும் எங்கடா சுத்திட்டு வர காலையில சொல்லிட்டுதான் போனாரு ஆபீஸ்ல ஓவர் டைம் இருக்கு கொஞ்சம் லேட்டாதான் வருவானே ஆமா ஆபீஸ்ல ஓவர்டைம் இருந்தது அஞ்சாறு குழந்தை குட்டிகள் ஆயிப்போச்சு நேரத்தோட வீட்டுக்கு வந்தா குடும்ப பாரு மாசம் ஆகல அதுக்குள்ள ஓவர் டைம் இத ஓவர் டைம்ல வேண்டாம் நேரத்தோட ஊட்டுக்கு வந்து சேரு உங்க ஐயனெல்லாம் கல்யாணம் கட்டின காலத்துல பகல் போக மாட்டாரு

என்ன என்ன என்னப்பா பாம்பா இங்க பாம்பெல்லாம் ஒண்ணும் இல்லையாம அது பாச்சி இல்லம்மா கர்பான் பூச்சி சரியா போச்சு இதுக்கு போய் இந்த பயம் பயக்கிறைய கரப்பாமச்சு இனி ஒன்னும் இல்ல போய்க்குழி ஒன்ன போலிக் கொள்ளுதோ கட்டில் போட்டதும் தெரிஞ்சுக்கணும் உள்ள பக்கம் ஒதுங்கிட புரிஞ்சுக்கணும் காது நிற நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது கந்தோ கண்ணிற் கேட்கும் ஏர் கண்டே தாக தஞ்சதா பட்டி கிடக்கது ஓரளவு இதில் வெட்டி எடுத்தது ஓரளவு சத்தம் இல்லாமடுற பாத்தியா இது உனக்கே நியாயமா இருக்கா ஓட சமாதானப்படுத்துற நீ உங்களைஸ் பண்ணும்போது கூட நான் கண்ட்ரோலா தான் இருந்தேன் இந்த கரப்பாம்பூச்சிக்கு அப்புறம் தான் இப்ப நடந்தது தப்புனா அதுல எனக்கும் நிமிஷம் எல்லாருக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் முதல் ராத்திரி வரும் ஆனா எனக்கு முதல் ராத்திரிக்கு அப்புறம் கல்யாணம் வரும் நினைச்சுக்கிறேன் தெய்வத்தின் சாட்சியா புருஷங்கிற இந்த குங்குமத்தை எடுத்து என்ன தில வைங்க துரோகி அவ்வளவு தைரியமா உனக்கு என்ன மன்னிச்சு நான் தான் போய் மன்னிச்சுட்டேனே குங்குமத்தை வைங்க வேண்டாம் பம்பாத செய்யறதெல்லாம் செஞ்சாச்சு மரியாதை உண்மை ஒத்துக்கோ நான் சொல்றார்த்தமா ஒரு உண்மை சொல்றேன் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு ஏதாவது மருந்து மாற்ற சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாமே என்ன பண்ண சொல்லுப்பா

என்னடி ஒரு டம்ளர் தான் இருக்கு வாணாம் என்னாச்சு உனக்கு எங்க பாப்பா நானும் உங்ககிட்ட அஞ்சாறு வருஷமா வேலை பாக்குறேன் இந்த வீட்டுல அப்பப்பா ஆளுதான் மாறிக்கிட்டு இருக்காங்க என் சம்பளம் மட்டும் இன்னும் அப்படியே இருக்கு பைத்தியம் மாதிரி உளராத எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் கிடையாது உனக்கு என்னை விட்டா வேற யாரும் கிடையாது நான் சம்பாதிக்கிறதுல வேற யாருக்கு கொடுக்க போறேன் அது சரி கொடுக்கறது சீக்கிரமா கொடுத்தா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் ஆமா இந்த தம்பி இந்த ஓட்டம் ஓடுத மறுபடி திரும்பி வருமா வந்த ஆளுக்கு இதுதான் முதல் அனுபவம்னு நினைக்கிறேன் அதனால நிச்சயமா நாம இழுத்து எழுப்புக்கு வருவாரு